ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிந்தது என் செல்லமே. வரும் 25ஆம் தேதியன்று உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும். பிறகு ஆனந்த கண்ணீர் விடுவாய். பிரச்சனைகள் நம்மை பழிவாங்கும் பிரச்சனைகள் நம் அன்றாட வாழ்வில் ஓர் அங்கமாகவே ஆகிவிட்டது. அலையில்லாத கடல் இல்லை, அதுபோல பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லைதானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரச்சனைகளை கண்டு இனி நீ ஓடிவிட முடியாது. ஏனென்றால் அவற்றை நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். வீறு கொண்டு வெற்றிக்கான வியூகம் வகுக்கத்தான் வேண்டும் என் செல்லமே. உன் வியூகம் வெற்றி பெற உன் சாய்பாபாவின் பாதத்தில் சரணடையத்தான் வேண்டும். இப்போது சரணடைந்து விட்டாய் அல்லவா? இனி கவலையே இல்லை. ஆம், உன் சாயப்பா பார்த்து கொள்வேன் உன்னை. என் செல்ல குழந்தை நீ, துவாரகமாயின் செல்ல குழந்தை. பிரச்சனைகளை சந்திக்கும் போது உன் அறிவில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்று நீ சொல்லிக் கொள்வதையே நிறுத்திவிட வேண்டும். பிரச்சனையை பிரச்சனை என்று சொல்லும்போதே பயமும் கவலையும் உன்னை கட்டாயம் வந்து சூழ்ந்து கொள்ளும். மன அழுத்தம் அதிகமாகும். அந்த பிரச்சனைக்கு முடிவு எடுக்க முடியாமல் நீ திண்டாடுவாய், நிலை தடுமாறும். அப்படியானால் இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி விடுபடுவது? வழியே இல்லையா சாயப்பா என்று என்னிடம் கேட்கிறாய். என் செல்லமே, நிச்சயமாக உண்டு, நிச்சயமாக உண்டு. எப்படி என்று கேட்கிறாயா? நான் சொல்கிறேன். முதலில் பிரச்சனையை பிரச்சனை என்றே சொல்ல வேண்டாம். இது ஒரு சவால் என்று கூறு. இது ஒரு சவால் என்று உன் மனதில் எண்ணிக்கொள். இது சவால் தானே, சந்தித்து பார்த்து விடலாம், மோதி மோதி பார்த்து விடலாம் என நினைக்கும்போது உன்னிடத்தில் ஒரு துணிச்சல் தானாக வந்து விடுகிறதல்லவா? அப்படி வரும் பட்சத்தில் அதிலேயே உனக்கு பாதி வெற்றி கிடைத்தாகிவிட்டது. நான் சொல்வது சரிதானே? துணிவோடு போராடும் ஒருவரை உன் சாயப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எனவே மீதி வெற்றியை உன் சாயப்பா பரிசாக நிச்சயமாக நான் கொடுத்து விடுவேன் உனக்கு வெற்றியை, கனியை. அதுவே துணிவோடு போராடும் ஒருவனே என் செல்ல பிள்ளை. அதனால் பிரச்சனையை பிரச்சனை என்று எண்ணாமல் அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கொள். நான் உன் சொல்லட்டுமா? நீ அனுபவிக்கப் போகின்ற இன்பமான வாழ்க்கைக்கு இப்போது நீ அனுபவிக்கும் வலியும் வேதனையும் அடித்தளம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் அதிலிருந்து நல்லதொரு பாடத்தையும் உனக்கு புகட்டி எதிர்காலத்தில் நீ வளமாக வாழப்போகின்ற அந்த எதிர்கால வாழ்க்கையை நீ எச்சரிக்கையாக வாழ உதவி செய்யும். புரிகிறதா? என்னுடைய விருப்பமானது நீ எல்லாவற்றிலும் நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான். அதற்கு தயார்படுத்தும் வேலையில் நான் ஈடுபட்டுள்ளேன். எனவேதான் இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள் என்று சொல்கிறேன். அப்படி கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனது வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். எனது அருளால் இன்றோடு உன் துன்பங்கள் எல்லாம் விலகி உனக்கான வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உனது குடும்பம், தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அந்த நல்ல செய்தி கூடிய விரைவில், அதாவது 25ஆம் தேதிக்குள் உன்னை தேடி வரும். அந்த நேரத்தில் மற்றற்ற மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். அந்த தருணத்தில் துள்ளி குதித்து இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் ஆலயத்திற்கு. இனி எல்லாம் ஜெயம்தான் நிச்சயமாக. பிறகு உனது துன்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக மறையப் போகிறது. கர்ம பலன்களிலிருந்து விடுபடப் போகிறாய். அனைத்துமே மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி மட்டும் நின்று விடாதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. நேர்மையான முறையில் எதை வேண்டுமானாலும் செய். என் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான முயற்சிகளை செய். உன் முயற்சிகளில் இருந்து நீ தோல்வியடையாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உன்னை வீழ்த்தியவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி இந்த சாயப்பா செய்து விடுவேன். கவலைப்படாதே. எப்போதும் என் பிள்ளையான உன் நினைவுகளை நான் சுமந்து கொண்டிருப்பேன். தைரியமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. உனக்கு ஒவ்வொன்றாக நல்லதொரு தருணத்தை ஏற்படுத்தி அதில் நல்லதொரு சந்தோஷத்தையும் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. காலம் கடந்து விட்டதே என்று சோர்ந்து போகக்கூடாது. காலம் இன்னும் கடந்து போகவில்லை. உனக்கான காலம் கனிந்து விட்டது. உன் சாயப்பா உன் வாழ்வில் அடியெடுத்து வைத்து விட்டேன். எல்லாம் இனி உனக்கு ஜெயமாக நடக்கும். எதுவும் இன்னும் முடிந்து போகவில்லை என் செல்லமே. எல்லாம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் நல்லதாகவே ஒரு முடிவுக்கு வரும் தருவாயில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய். உனக்கான கால நேரம் எல்லாம் தொடங்கிவிட்டது. என்னை நீ சரணாகதி அடைந்து விட்டதால் தான் நான் உன் வாழ்வை என் பொறுப்பில் எடுத்துக்கொண்டேன். என் மீது நம்பிக்கை துளி அளவும் குறையக்கூடாது என் செல்லமே. இனி உன்னை முழுமையாக பாதுகாப்பேன். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. வரும் காலங்கள் எல்லாம் உனக்காகத்தான் படைக்கப்பட்டது.
நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும். நிறைவான வாழ்வை நிச்சயம் வாழப்போகிறாய். புன்னகையோடு காத்திரு. நான் இருக்க பயம் ஏன்? இன்று உனக்கான உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு இது. மனச்சோர்வை அகற்றிவிடு, மனச்சோர்வை அகற்றிவிடு. புலம்பல்களை நிறுத்திவிடு. புன்னகையோடு வாழக் கற்றுக்கொள். பிறகு பார், உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்குவேன். உனக்கு எதிர்பாராத பெரிய பொக்கிஷம் ஒன்று இன்னும் சில நாட்களில் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. இதோ உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். இனி பார், உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லோரும் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் உன் சாயப்பா. உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுவே முதல் காரணம். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள்ள கற்றுக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பங்களில் இருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். உன் லட்சியத்தையும் அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றுக்கும் முதல் காரணமாக இருக்கின்றது. முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். ஆகவே எதை கண்டும் பயப்படாதே. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.